அனைவருக்கும் வணக்கம். PSTM சம்பந்தமான புது G.O release பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் 20% முன்னுரிமை. இதுல திருத்தப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இது பத்தி டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஃபுல்லா சொல்றேன். ஸோ முழுமையா கேளுங்க. 5 நிமிடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். சரி, ரைட். ஸோ இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது அஃபீஷியல் டாக்குமெண்ட், கவர்மெண்டோடைய ஆர்டர் G.O வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க. 15/4/2025 சித்திரை 2 திருவள்ளுவர் ஆண்டு 2056ல, அதாவது இந்த வருஷம் தான் சித்திரை திருவள்ளுவர் ஆண்டுங்கிறது 31 வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும் எந்த வருஷமா அதுல இருந்து, ஓகேங்களா? இதுவே ஒரு கேள்வியாவே கேட்பாங்க. ஸோ அதன்படி வந்து மதுரை ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் வந்திருக்குப்பா, அதன் அடிப்படையில தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு ஷார்ட்டா வந்து நான் சொல்றேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். கிட்டத்தட்ட ஒரு 6 பேஜ் இருக்கு இந்த அஃபிஷியல் டாக்குமெண்ட். ஸோ தமிழ் வழி சான்றிதழுக்கான அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து அந்த சர்டிஃபிகேட் எப்படி இருக்கணும்னு பாருங்க. அண்ட் இணையதள வழியிலையும், அதாவது இ-சேவை மையம் வழியாகவும் நீங்க வந்து இந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன், எழுதிக்கோங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்றது யார் யாரெல்லாம் எலிஜிபிள். 20%ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, one of the huge. So அதனால அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லிடுறேன், தகுதி யார் யாருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ குரூப் 1 எக்ஸாம்னா டிகிரி ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? ஸோ அப்போ டிகிரி லெவலுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்புல இருந்து டிகிரி வரைக்கும் தமிழ்ல படிச்சிருக்கணும், அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ குரூப் 2 அப்படின்னா கூட டிகிரி லெவல் தான். ஸோ அப்போ அவங்களும் டிகிரி வரைக்கும் முடிச்சிருக்கணும். ஸோ இங்க ஷார்ட்டா என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன தேர்வுக்கு எழுதுறீங்களோ அந்த தேர்வு வரை, அந்த தகுதி தேர்வு வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் முடித்திருக்க வேண்டும், அவர்களுக்குத்தான் இந்த சர்டிபிகேட். யாருக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்ப பிற மொழியில வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் படிச்சிருப்பாங்க, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷோ இல்ல தமிழ் அல்லாத மொழியில படிச்சிருப்பாங்க. நீங்க பார்டர் ஸ்டேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும், கர்நாடகா தமிழ்நாடு பார்டர், ஆந்திரா தமிழ்நாடு, கேரளா தமிழ்நாடு பார்டர்ல படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து வேற மொழியில படிச்சிருந்தாலும் எக்ஸாம் வந்து தமிழ் எழுதியிருப்பாங்க, அவங்க எலிஜிபிள் இல்லை, ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து முறையான பள்ளி படிப்பு இல்லாமல் தனியார்ல போயிருந்தாங்கன்னா, பிரைவேட்ல இருந்தாங்கன்னா அவங்க எலிஜிபிள் கிடையாது.
ரைட். ஸோ அடுத்தது சான்றிதழ் வந்து தமிழ் வழியில் கல்வியை உறுதிப்படுத்தும் அனைத்து கல்வி நிறுவனங்கள்ல இருந்து வாங்கணும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரு ஸ்கூல்னா அங்க வாங்கியிருக்கணும், 6ல இருந்து 10னா அங்க வாங்கியிருக்கணும், 11 12னா அங்க வாங்கியிருக்கணும், டிகிரி அப்படின்னு சொல்லும் போது அங்க வந்து வாங்கியிருக்கணும், பிஜி படிச்சிருக்காங்கன்னா அங்க வாங்கியிருக்கணும், டிப்ளமோனா அங்க வாங்கியிருக்கணும். எந்தெந்த கல்வி நிறுவனத்துல பயின்றார்களோ அங்க எல்லா இடத்துலயும் வாங்கணும். ஓகேங்களா? சரிபார்ப்பு எல்லா இடத்துலயுமே நடக்கும். ஆட்சேர்ப்பு நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லா இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த PSTM இதை வந்து பொருந்தும் பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கும். இப்போ டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தமிழ் டீச்சரா போவாங்க. ஸோ அப்ப தமிழ் இலக்கியத்துல பட்டம் வாங்கியிருக்கணும், அவங்க மட்டும்தான் அதை விண்ணப்பிக்க முடியும் என்னும் ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. இப்ப தமிழ் ஆசிரியர் பணிக்கு தகுதியற்றவர் யாருன்னு கேட்டா, பிற பாடங்களை படிச்சுட்டு தமிழ் ஒரு தாளாக இருந்துச்சுன்னா அவங்களால தமிழ் இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஆசிரியரா போக முடியாது. இப்ப இந்த திருத்தம் ஏன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த திருத்தத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா ஒண்ணுமில்ல, ஒரு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா மதுரை கிளையில வந்து பாத்தீங்கன்னா போட்டிருந்தாங்க, அதனாலதான் இது வந்திருக்கு. சரி, என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1 முக்கிய திருத்தங்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க. 1ஆம் வகுப்பு முதல் பணி நியமனத்திற்கான, நான் சொன்னேன்ல என்ன எலிஜிபிளோ, நீங்க அப்ளை பண்ற எக்ஸாமுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன எலிஜிபிளோ அது வரைக்கும் அவங்க தமிழ்ல படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்து இப்ப குரூப் 4னா 10th வரைக்கும், குரூப் சில எக்ஸாம்ல டிகிரி இருக்கும், குரூப் 1 குரூப் 1A அந்த மாதிரி, சில எக்ஸாம்ல டிப்ளமோ, சில எக்ஸாம்ல ITI அந்த மாதிரி, ஃபிட்டர் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஐடிஐனா ITI வரைக்கும் படிச்சிருக்கணும். ஸோ தமிழ்ல வந்து தேர்வு எழுதியவர்கள் தகுதியுடையவர்களா அப்படின்னு கேட்டா இல்லை. ஓகேங்களா? இப்போ அது இது என்ன சார் சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா, படிச்சதெல்லாமே இங்கிலீஷ் இல்லைன்னா வேற இதுல இருக்கும், எக்ஸாம் மட்டும் தமிழ்ல எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எலிஜிபிள் கிடையாது. ரைட்டா? ஸோ இப்போ இதுக்கு இங்க நான் சொல்றேன் பாருங்க, இது வந்து ஒரு முரணா இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ ஸ்கூல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்க, இங்கிலீஷ்ல படிச்சுட்டு ஸ்கூல் 10th last public மட்டும் அவங்க வந்து இதுல பண்றாங்க, எக்ஸாம் வந்து தமிழ்ல எழுதுறாங்க. அறிவியலா இருக்கட்டும், சமூக அறிவியலா, அவங்க எல்லாம் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு முறை என்னன்னா tnpsc என்ன சொல்றாங்க, PSTM certificate வச்சிருப்பாங்க, ஆனா குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுதுவாங்க. அவங்க எப்படி எலிஜிபிள் ஆவாங்க? அதை பத்தி பேசவே இல்லை tnpsc. ஆக்சுவலா அவங்க எலிஜிபிள் ஆகக்கூடாது. மெயின்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லேயே எழுதியவர்கள் தான் ஸ்டடிட் இன் தமிழ் மீடியம் அப்படிங்கிற சர்டிபிகேட்டுக்கு சொந்தக்காரர்களாக இருக்க முடியும். ஆனா இந்த சர்டிபிகேட் வச்சிருந்தா போதும், அவங்க மெயின்ஸ் எந்த லாங்குவேஜ்ல எழுதியிருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்றது tnpsc கொஞ்சம் மறு ஆய்வு பண்ணணும், ரைட்டா? அடுத்தது இங்க என்ன கொடுத்துருக்காங்க, ரொம்ப அடிக்கடி நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், சார் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் என்கிட்ட PSTM இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இப்ப குறிப்பிட்ட வகுப்புக்கு நேரடியாக சேர்ந்திருப்பாங்க, வயதின் அடிப்படையில், கட்டாய கல்வி அடிப்படையில், இல்லை கொஞ்சம் ஏதாவது ஏழ்மை, ஸ்கூல்ல சேர முடியாத நிலை, வேலைக்கு போயிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நேரடியாக வயதின் அடிப்படையில 5ஆம் வகுப்பு சேர்ந்திருப்பாங்க, 6ஆம் வகுப்பு சேர்ந்திருப்பாங்க. ஸோ அப்ப அவங்களுக்கு வந்து 1ல இருந்து என்ன வகுப்பு படிக்கலையோ அதற்கான அந்த இது இருக்காது. சப்போஸ் 4 வரைக்கும் PSTM அந்த இது வாங்க முடியாது. அவர்கள் எலிஜிபிள் இல்லையான்னு கேட்டா அவர்கள் எலிஜிபிள் உடையவர்கள் தான், தகுதி உடையவர்கள் தான். எப்படி சொல்ல வர்றாங்கன்னா, வேற சில மாநிலத்துல தமிழ்ல படிச்சிருப்பாங்க. பார்டர் ஸ்டேட்ல சொல்லியிருந்தேன்ல, இங்க வந்து பார்டர் ஸ்டேட்ல தமிழ் பரீட்சை மட்டும் தமிழ் எழுதியவங்க தகுதி உடையவர்கள் அல்ல. ஆனால் தமிழ் வழியிலேயே பயின்று தேர்வையும் தமிழிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. பிற மாநிலங்கள்ல பார்டர்ல இருந்தா, உதாரணத்துக்கு இடுக்கி மாவட்டத்துல படிக்கக்கூடியவங்க தமிழ்லயே படிச்சு தமிழ்லயே எக்ஸாம் எழுதி அதன் பிறகு சில காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்க எலிஜிபிள். அண்டு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸோ இப்ப வந்து 1வதுல இருந்து 2 3 படிக்கவே இல்லை, அவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 10 வயசு ஆயிருச்சு, 11 வயசு ஆயிருக்கு, நேரடி 6ஆம் வகுப்பு சேர்ந்துருக்கிறாங்க, அவங்க எலிஜிபிள். ஆனா 6 to 12 வரைக்கும் தமிழ்லயே படிக்கிறாங்கன்னா எலிஜிபிள். அதெல்லாம் படிக்க முடியல, 1வதுல இருந்து 5 வரைக்கும் படிக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. இதுதான் கேஸாவே வந்திருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்த லெவல் பாருங்க. பொது தேர்வுகள்ல தோல்வி அடைந்து பின்னர் தனி தேர்வராக தேர்ச்சி பெற்றிருந்தா எலிஜிபிள் ஆனா எலிஜிபிள். ஆனா முழுக்க முழுக்க தமிழ் அதாவது தனி தேர்வாகவே எழுதியிருப்பாங்க பாத்தீங்களா, பிரைவேட்லயே எழுதியிருப்பாங்க, அவங்க எலிஜிபிள் கிடையாது. இப்ப 10th வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் அறிவியல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, பிரைவேட்ல எழுதுறாங்க, அவங்க குரூப் 4க்கு PST eligible ஆனா எலிஜிபிள். 12th வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸாம், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க.
ஓகே, ஸோ இல்லை பிஸ்னஸ் மேக்ஸ் ஏதோ ஒன்று ஃபெயில் ஆயிட்டாங்க, இது மட்டும் ப்ரைவேட்ல எப்போ எழுதுறாங்கன்னா அவங்க எலிஜிபிள். ஆனால் முழுக்க முழுக்க ப்ரைவேட்ல எழுதியிருந்தாங்கன்னா அவங்க எலிஜிபிள் இல்லை. சார் நான் வந்து 10th எல்லா எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நான் ஃபெயில் சார், ஆனால் ஸ்கூல்ல தான் படித்தேன். படித்த அந்த ஃபெயில் ஆனது எல்லாத்தையும் ப்ரைவேட்ல எழுதியிருக்கேன். எலிஜிபிள் ஆனால் எலிஜிபிள் தான். அவங்க ஸ்கூல்ல படிச்சிருக்காங்கிறதுக்கான எவிடன்ஸ் வந்து இருக்கும், அதன் அடிப்படையில் அவங்க எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே PSTM certificate வாங்கலாம். BA Tamil படிச்சிருக்கேன், MA Tamil படிச்சிருக்கேன், நான் PSTM வாங்கணுமான்னு கேட்டால் வாங்கியே தீரணும். அதே மாதிரி இந்த ஆசிரியருக்கானது நான் சொல்லிட்டேன், தமிழ் படிச்சிருந்தாதான் BA BEd இந்த மாதிரி தமிழ் படிச்சிருந்தாதான் அவங்களால டீச்சரா மாற முடியும், தமிழ் டீச்சரா மாற முடியும். மற்றபடி அவங்கவுங்க ஸ்ட்ரீம்ல பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சான்றிதழ் படிவங்கள் தமிழ் மற்றும் இதுல அந்த இணைப்பு 1 2 இதுலயே வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன்ல, அங்கே ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருப்பேன், அதன்படி வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இதை நான் திருப்பி காமிக்கிறேன். இதான் அந்த எக்ஸாம்பிள். ஓகேங்களா? இணைப்பு 1 மற்றும் 2 இந்த இது வந்து இருக்கு. இங்கிலீஷ்லயும் வாங்கணும், தமிழ்லையும் வாங்கணும். இதுலயே வந்து ரெண்டு விதமா TNPSCல போனீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரூப் 1 இதுல போனீங்கன்னா, குரூப் 1 நோட்டிஃபிகேஷன்ல போனீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஒன்னு ஹேஷ்டேக் சிம்பிள் போட்டிருப்பாங்க, ஸ்கூலுக்கு ஒரு டைப். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அட்டு சிம்பிள் போட்டிருப்பாங்க. இந்த இமெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட் அப்படின்னு ஒரு சிம்பிள் வரும் பார்த்தீங்களா, அந்த சிம்பிள்ல இருக்கும். நீங்க நோட்டிஃபிகேஷன்ல போய் பாருங்க, இருக்கும் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன்ல. ஸோ அதுல PSTM சர்டிஃபிகேட்டோட இது காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ காலேஜுக்குன்னு ஒரு விதமான ஃபார்மேட் இருக்கு, ஸ்கூலுக்குன்னு ஒரு விதமானது இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வாங்கணும். நீங்க ஆன்லைன்லையும் விண்ணப்பித்து வாங்கி கொள்ளலாம். ஸோ இது பத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இ சேவை மையத்துல கொடுப்பாங்க. இந்த பேஜ் பத்தின அதாவது நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அஃபீஷியல் இது இதனுடைய காப்பி வந்து நம்மளுடைய டெலிகிராம்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டரை நான் டெலிகிராம்ல அப்லோட் பண்ணியிருக்கேன்ப்பா, அதை எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதை படிங்க. இதை தாண்டி நான் சொன்னதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வேற டவுட் இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Thank you.